ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு மனுஷர்களாய் அவருடைய சாயலிலே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயலிலே தான் மிருகம், சிங்கம், புலி, கழுதை, ஓநாய், கரடி, யானை, நாய், நரி, இப்படி இல்லை, அவருடைய சாயலில் தான் நம்ம படைக்கப்பட்டோம். நல்லா தெரிஞ்சுக்கணும், அவருடைய சாயலில் தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். ம் வேறு விதமாக இல்லை. ஆனால் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற நாம சிலர் என்ன பண்ணுறோம்? மிருகங்களாக இருக்கிறோம். அதில் ஒரு மிருகம் நம்ம பழமொழி சொல்லுவோம், நாய் நன்றி உள்ளதுன்னு. ஆனால் வேதம் சொல்லுது, நாய் கக்கினதை தின்னுமா. நாய் கக்கினதை என்ன பண்ணும்? தின்னுமா. உண்மை வேதம் நீதிமொழிகளை வாசித்து பாருங்க. அந்த அந்த மிருகங்களுக்கு ஒரு குணம் இருக்கிறது. ஆனால் நமக்கு ஒரு குணம் இருக்கிறது, நமக்கு ஒரு சாயல் இருக்கிறது. கிறிஸ்துவின் சிந்தை உங்களில் இருக்க கடவுதுன்னு இந்த குணம் நமக்கு இருக்கணும். அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கணும். ஆனால் நமக்கு அந்த குணமே இல்லை. ஆனால் அவருக்கு முன்னாடி தான் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? காலரை தூக்கி விட்டுட்டு ஆடுறோம். காலரை தூக்கி விட்டுட்டு ஆடுறோம். ஏ என்னை காட்டில் எவன்டா அந்த ஊரில் பெரிய, என்னை காட்டில் யார்ரா பணக்காரன், என்னை காட்டில் என்னை காட்டில் என்னை காட்டில் என்னை காட்டில். அல்லேலூயா. இது இந்த சத்தியத்தை நீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கர்த்தருடைய கிருபை உனக்கு வேணும், தயவு உனக்கு வேணும். நீ ஆடுற ஆட்டங்கள் அல்லேலூயா ஒரு நாளும் அது உனக்கு ஆசீர்வாதமாக இருக்காதுங்க. நீ ஆடிட்டு போயிடுவ, ஆனால் உன் சந்ததியை பிடிக்கும், சந்ததியை பிடிக்கும். யாராக இருந்தாலும் சரி, சபையாராக இருந்தாலும் சரி, புறஜாதியார்களாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, எவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த சபையில் ஆடுற ஆட்டங்கள் இருக்குது பார்த்தியா? ஊழியர்களுக்கு விரோதமாக, சபை கூடுதலுக்கு விரோதமாக பயங்கரமாக நான் தான் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருப்போம். கிறிஸ்துவ பிள்ளைகள் நீங்கள் வந்து ஆண்டவருடைய சாயலில் இருக்கிறீங்கன்றதை மறந்துடக்கூடாதுங்க. மற்றவர்களுக்கு கூட தெய்வத்தின் மேலே பயபக்தி, தெய்வம் அப்படின்னு ஒன்று நினச்சிட்டா, முன் வச்சிட்டா அது மேலே நம்பிக்கை வச்சு அவ்வளோ பயபக்தியாக வாழுறாங்க. ஆனால் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற நீயும் நானும் தான் ஆடாத ஆட்டமெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆடிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு ஆண்டவர் சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையிலும் என் அன்பு தேவ பிள்ளையே, என்னையும் நான் ஒப்பிட்டு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இது. அல்லேலூயா. ஆனால் இப்படியெல்லாம் இருக்கிறோம் பார்த்தியா. ஆனால் ஒரு வார்த்தை சப்புன்னு அப்பா ஒன்று சொல்கிறாரு, சப்புன்னு அழைச்ச அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏ போடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி அது சப்புன்னு ஒன்று சொல்கிறாரு. இதில் நீ சப்புன்னு மாறிடணும், இல்லை எனக்கு இந்த சாயல் வேணாம், நான் மிருகமாகவே இருந்துக்கிறேன்னு சொல்லி மிருகத்துக்கு ஒப்பிட்டு வாழ்ந்துடணும். சரி, அது என்ன சப்புன்னு சொல்கிறாரு? ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனங்க. சகல ஜாதிகளும் அவருக்கு முன்பாக ஒன்றும் இல்லையாம். சகல ஜாதிகளும் அவருக்கு முன்பாக, அவருடைய சாயெல்லாம் படைச்சார் பத்தியா ஜனங்களை, அந்த ஜனங்கள் எல்லாம் அவருக்கு முன்பாக ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அந்த சாயலே மறந்துட்டு திமிர்வாதத்தில் ஆடிக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறார் பாருங்க, அவர்கள் சூனியத்திலும் சூனியமாகவும் மாயையாகவும் எண்ணப்படுகிறார்களாம், எண்ணப்படுவார்கள், எண்ணப்படுகிறார்கள். சூனியத்துக்கு சூனியமா மாயை. இப்போ நம்ம நம்ம வாழ்க்கையே சூனியமாக தான் இருக்குது, அப்படி தான் நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம். மாயை தான் மாயை, எல்லா மனுஷனும் மாயைன்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆனால் இந்த வாழ்க்கையில் கடைசி காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற நாம அவருடைய சிந்தையில் வாழ மறந்துடுறோம், அவருடைய குணாதிசயத்தில் மா வாழ மறந்துடுறோம், அவருடைய என்னது சித்தம் செய்ய மறந்துடுறோம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உண்மையாகவே சொல்கிறேன், நம்ம ஒன்றுமே கிடையாதுங்க ஆண்டவருக்கு முன்னாடி, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நாம் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. இது இல்லைனாக்கா ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த கிருபையை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பயன்படுத்திக்கிறோம். எதுக்கு பயன்படுத்திக்கிறோம்? நம் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி. ஆனால் கிருபை கொடுத்தவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், கிருபை அளித்தவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எவன் ஒருத்தவன் தன்னை தாழ்த்துக்கிறானோ அவன் தான் உயர்த்தப்படுவான். நீ உயர்ந்திருக்கலாம், தாழ்ந்திருக்கலாம், ஆனால் தேவ சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாத்திரம் நீ மறந்துடாது, தயவு செய்து. சரியா? ஆண்டவர் என்னை பார்த்துட்டு நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. அதெல்லாம் என் அன்பு தெய்வ பிள்ளையை மாற்றவே முடியாது, மாற்றவே முடியாது. அவர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அதனால் ஒப்புக்கொடு.
ஒரு லோத்துக்காக ஆபிரகாம் தன்னை எவ்வளவு தாழ்த்தினான். ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு, நீ பிழைச்சிக்குவ, உன் குடும்பம் பிழைச்சிக்கும், உன் சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் தாழ்த்துங்க. ஒன் எதுவுமே கிடையாதுங்க. எதுக்கு மார்த்தட்டிக்கிட்டு, எதுக்கு போய் பேசிக்கிட்டு, எவ்வளோ எதுக்கு என்னத்த, ஒன்றுமே கிடையாது. இந்த வயநாடில் நடந்தது பார்த்தீங்களா? என்ன ஒன்றுமே இல்லைங்க. வேதமும் அதுதான் சொல்லுது, அவருக்கு முன்பாக என் ஒருவனும் ஒன்றும் கிடையாது. சரி, ஓகே, நம்ம மனம் இருந்தால் மனம் மாறுவோம், இல்லைனாக்கா ஆண்டவர் நடத்துவார். செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். சகல ஜாதிகளும் உமக்கு முன்பாக ஒன்றுமில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சாயலில் உம்முடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஆனால் நாங்கள் தான் ஆண்டவரே எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். பல விதத்தில் ஆண்டவரே துக்கப்படுத்துகிற காரியத்தில் நாங்கள் வாழுகிறதை இன்றைக்கு எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்கப்பா. நாங்கள் ஒன்றும் இல்லைன்றதை எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்க. அதனால் எங்களை ஒரு விஷயம் மன்னிங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களுக்காக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு விஷயம் மன்னித்து உமக்கு முன்பாக தம்மை தாழ்த்த கர்த்தர் கிருபை செய்வீராக, தடைகளை உடைப்பீராக, அற்புதங்களை கர்த்தர் செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, உள்ளதை உள்ளதென்று இல்லாத இல்லதென்று சொல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு ஒரு உயர்வுக்கு, ஒரு மேன்மைக்கு ஆண்டவரே, பலவிதமான பெயர் புகழுக்கு ஆண்டவரே, எத்தனை ஆண்டவரே பொய் வார்த்தைகள், எத்தனை விதமான ஆண்டவரே பொல்லாப்பு, எத்தனை விதமான ஆண்டவரே திருட்டுத்தனமான களவுத்தனமான காரியங்கள் ஆண்டவரே உம்முடைய சாயலில் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பேசி ஆண்டவரை நடந்து கொண்டு பல விதத்தில் பலரை கீழே அழுத்தி விட்டு மேலே ஏறி ஆண்டவரை போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே அதை எங்கள் காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதப்பா, அதை எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. இந்த சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். அப்பா, ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கு சுவாமி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்கு, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா சபையே ஆண்டவரே, ஊழியர்களே, சபையாரே, கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா சடிதியிலே கர்த்தர் ஆண்டவரே அப்பா விசாரிக்க ஆண்டவரே அப்பா நீங்க ஆண்டவரே சித்தமுள்ளவராக இருக்கிறீங்க. நீதிமானுடைய வீட்டிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், முதல் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர் நியாய தீர்ப்பு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்ய வழிநடத்த இயேசு இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.